வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பேருந்துகளில் கட்டணம் தற்பொழுது உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 74% கூடுதலாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தியமங்கலம் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நாளை முதல் நேரடி மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவை வழித்தடத்தில் இயக்கப்படும் சென்னை திருவனந்தபுரம் இடையிலான ரயிலின் நேரமானது நாளை முதல் மாற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் KRS Kabini அணையிலிருந்து காவிரிக்கு திறந்துவிடப்படும் நீரின் அளவு 21,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நேபாளத்தின் புதிய பிரதமராக சர்மா ஒலி அவர்கள் நாளை பதவியேற்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பானி அவர்களின் இல்ல திருமண விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு புதுமண தம்பதியினரை வாழ்த்தினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 4013 கனஅடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமில்லை என்று அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் அவர்களின் மீதான துப்பாக்கி சுடுதலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் கைதான ஒருவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களில் 8 மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான நேரடி சேர்க்கை நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது அதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூலை 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையை ஒட்டிய பகுதிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக வீடுகள் கட்டப்பட்டு வருவது குறித்து விளக்கம் அளிக்குமாறு மத்திய மாநில சுற்றுச்சூழல் துறைகள் CMDAவுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் முதன்மை அமர்வு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு வழங்கும் திட்டத்தை காமராஜர் பிறந்த நாளான நாளை தொடங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வறுமை ஒழிப்பில் 92 புள்ளிகளுடன் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளதாக நிதி ஆயோக் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நடந்து முடிந்த 13 தொகுதி இடைத்தேர்தலில் 10 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சிகளும் 2 தொகுதிகளில் பாஜகவும் ஒரு தொகுதியில் சுயேட்சையும் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புதிய மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா 2024 அமலுக்கு வந்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் அபார வெற்றி பெற்றுள்ளார். சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் பல்வேறு புறநகர் மின்சார ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் இடைத்தேர்தலில் ஜலந்தர் மேற்கு பகுதியில் ஆம் ஆத்மி கட்சி பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை வழங்கிய தொகுதி மக்களுக்கும் உழைத்த அனைவருக்கும் நன்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
நடிகர் பிரபாஸ் அவர்கள் நடிப்பில் வெளியான கல்கி திரைப்படமானது 1000 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 1,13,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இத்திட்டத்தில் மேலும் 1,48,000 மகளிருக்கு வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி முதல் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் இந்தூருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.